ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அமெரிக்காவைச் சேர்ந்த விண்வெளி வீராங்கனை Sunita williams இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர். கடந்த ஆண்டு ஜூலையில் வெறும் ஏழு நாள் பயணமாக விண்வெளிக்கு சென்றார். அங்கு எதிர்பாராத வகையில் நடந்த சில சம்பவங்களால் ஏழு நாள் பயணம் என்பது ஒன்பது மாத பயணமாக மாறியது. அத்தனை நாட்களும் அவர் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே இருந்து தொடர்ச்சியாக ஆய்வுப் பணிகளை செய்தார். அவருடன் விண்வெளி வீரர் வில்மோரும் சிக்கியிருந்தார். டிரம்ப் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற பின் இருவரையும் பத்திரமாக பூமிக்கு அழைத்து வரும் பணிகள் வேகம் எடுத்தது. எலான் மஸ்கின் space எக்ஸ் ராக்கெட் மூலம் மார்ச் பத்தொன்பதில் இருவரும் பூமிக்கு அழைத்து வரப்பட்டனர். பூமி திரும்பிய அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. பத்து நாட்களாக ஓய்வில் இருந்த Sunita williams பூமி திரும்பிய பின் முதல் முறையாக செய்தியாளர்களை சந்தித்தார். விண்வெளியில் இருந்த தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். விண்வெளியில் இருந்து பார்த்தபோது India எப்படி இருந்தது என்ற கேள்விக்கும் Sunita பதிலளித்தார். விண்வெளியில் இருந்து இந்தியாவை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. ஒவ்வொரு முறையும் நாங்கள் இமயமலைக்கு மேல் வரும்போது புட்ச் அருமையான போட்டோக்களை எடுத்துள்ளார். இமயமலை இந்தியாவுக்குள் வழிந்தோடுவது போல் ஒரு வியத்தகு காட்சியை கண்டு களித்தோம். மும்பையிலிருந்து குஜராத் வரை இரவில் ஒளிர்ந்த மின் விளக்குகள் பிரம்மாண்டமாக காட்சியளித்தன. இரவிலும் பகலிலும் நம்ப முடியாத வகையில் பிரமிக்க வைப்பது இமயமலைதான் என்றார்.
India is amazing. Every time we went over the Himalayas, and I'll tell you, Butch got some incredible pictures of the Himalayas. It was just amazing. And you can see, um, like I've described it before, just like this ripple that happened, obviously when the plates collided, and then as it, it flows down into India, it's many, many colors. Um, I think when you come from the east going into like Gujarat and Mumbai, the fishing fleet that's off the coast there gives you a little bit of a beacon that here we come. And then all throughout India, I think the impression I had was it was just like this network of lights uh, from the bigger cities going down through the smaller cities. Just incredible to look at at night as well as during the day, highlighted, of course, by the Himalayas, which was just incredible uh, as a forefront going down into India.
Sunita பூமி திரும்புவது உறுதியானதும் அவர் பாதுகாப்பாக திரும்ப வேண்டும் என விருப்பம் தெரிவித்த பிரதமர் மோடி அவர் இந்திய வருகை தரவும் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது இந்தியாவுக்கு பயணம் செய்வீர்களா என்று சுனிதாவிடம் கேட்டபோது, ஒரு நாள் நான் எனது தந்தையின் சொந்த நாட்டுக்கு சென்று மக்களை சந்திப்பேன் என நம்புகிறேன். India ஒரு சிறந்த நாடு, அற்புதமான ஜனநாயகம் கொண்ட நாடு என தெரிவித்துள்ளார். மேலும் ஆக்சியம் மிஷனுடன் இணைந்து விண்வெளிக்கு செல்லவிருக்கும் இந்திய வீரரை நினைத்து நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். விண்வெளி ஆராய்ச்சிகளில் India தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து மேற்கொள்ளும் முயற்சி பாராட்டத்தக்கது. எதிர்காலத்தில் விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியாவுக்கு உதவ தயாராக இருக்கிறேன் என்று Sunita williams தெரிவித்தார்.
Um, I hope, and I, I think for sure I'm gonna be going back to uh, my father's home country and visiting with people and uh, getting excited about uh, the first, uh, or not the first, but the Indian astronauts who, who's going up on the Axiom mission coming up. Um, pretty awesome. They'll uh, have a, a hometown hero there of their own that will be able to talk about how wonderful the International Space Station is from his perspective. But I hope I can uh, meet up at some point in time and we can share our experiences with as many people in India as possible, because it's a great country, another wonderful democracy that's uh, trying to uh, put its foot in the, the space uh, countries, and uh, I would love to be part of that and, and help them along.